வணக்கம். இன்னைக்கு நம்ம தேங்காய் நாட்டு சர்க்கரையை வச்சு எப்படி ஒரு சுவையான கமர்கட்டு தயார் பண்ணுறது அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க எப்படி கமர்கட்டை சுவையாக பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கமர்கட்டு தயார் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காயை வந்து துருவி எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அப்படின்ற விகிதத்தில் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து வெல்லம் போட்டு செய்வாங்க. நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஏலக்காயை வந்து ரெண்டு எடுத்து அதை வந்து நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். அது கூட வந்து நெய் பாக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன். சரி, இப்போ வாங்க சுவையான கமர்கட்டை எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அடிகனமான ஒரு பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம முதல்ல வந்து தேங்காயை வந்து துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா அந்த நெய்யோட வாசனை வருது. நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும். அப்போ தான் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிக்கிட்டே இருக்குது. ரொம்பவும் வந்து நம்ம கருக விட்டுறக்கூடாது, அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி நம்ம வந்து வாட்டி எடுத்துக்கிட்டா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கிடச்சிருச்சு நமக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம நாட்டு சர்க்கரையை வந்து பாவாக பண்ண போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நார்மலாக வந்து பாவு தயார் பண்ணுவீங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப் அளவு நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்துல நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு அந்த பாகு வந்து கம்பி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். நான் வந்து இது கூடவே வந்து இப்போ ஏலக்காயும் சேர்த்துக்க போறேன். அப்பதான் அந்த வாசனை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இப்பவே நான் வந்து ஆட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பி பதம் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்து தயாராயிடுச்சு. இந்த சமயத்துல வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த தேங்காய் வந்து இதுல சேர்த்துக்கலாம். சேர்க்கணும். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா நம்ம வந்து கிளறணும் அப்படின்னா அது வந்து ஒரு கட்டியா மாறிடும். அந்த சமயத்துல நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக வந்து உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான கமர்கட்டு தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸும் கூட. கமர்கட்டு வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, ரொம்பவே இலகுவாக வாயில் போட்டோன்னே கரையிற அளவுக்கு தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு ஆரோக்கியமான உணவுடன் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.